பழனிசாமி கேட்டிருக்கக்கூடிய கேள்வி மிகப்பெரிய நல்ல கேள்வி. எந்த அளவிற்கு பங்கப்படுவார்? இப்போ ராகுவை இந்த இடத்துல எடுத்துட்டேன். செவ்வாயும் சனியும் சூரியனும் இருந்தாலே கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் முழுமையாக பங்கப்பட்டுருவார் சனியே. கர்ண கடூரமான பார்வையாக இருப்பார். இந்த இடத்துல முழு வலிமையை அவர் இழந்திருக்கிறார். அவர் செவ்வாயோடு சேரக்கூடாது. ராகுவோடு சேர்ந்திருந்தால் நூறு சதவீதம் கெட்டு போனார். அப்ப இந்த அளவிற்கு கடுமையான மூட் அவுட்டான நிலைமையில இருக்கக்கூடிய சனி, இது இது சரியான வார்த்தை, மூட் அவுட்டில் இருக்கிறார். மூட் அவுட்டில் இருக்கக்கூடிய சனி என்ன பார்ப்பாரு? நல்லா குடிகாரன் குடிச்சிட்டு மூட் அவுட்டில் இருக்கிறான்னா என்னத்தை பார்ப்பான்? கண்ணு ரெண்டு ரத்தம், அதாவது அந்த காலத்தில் நாவல்கள் எழுதுகிற மாதிரி கல்லுண்டதை போல கல்லு கல்லு குடிச்சவனுடைய கண் இருக்கிற மாதிரி சக்கச்சவேர்னு இருந்தது அப்படிங்கிற மாதிரி சக்கச்சவேர்னு கல்லு பார்வையில் சனி பார்க்கிறார். அப்போ இந்த பார்வை குருவை கடுமையான அளவில் பலவீனப்படுத்தும். இப்படி பலவீனப்பட்ட குருவார் குருவிற்கு, இப்படி பங்கப்பட்ட குருவிற்கு செவ்வாயை, ராகுவோடு சேர்ந்த செவ்வாயை சுபத்துவப்படுத்தி டாக்டருக்கு படிக்கக்கூடிய அளவிற்கு தெம்பு இல்லை. இந்த இடத்துல குரு அதீதமான சுபத்த சுபத்துவ தன்மையை கொண்டிருக்க மாட்டார். பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி பலவீனமாகி இருக்கிறார், செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். இந்த இடத்துல குறிப்பாக ஒரு எட்டு டிகிரி பத்து டிகிரிக்குள்ள இருக்கிறார்னு வைப்போம். லக்னத்திற்கு பத்தாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டு செவ்வாய் இருந்தாலும் குருவின் பார்வையை ஏற்று இந்த குருவின் பார்வையால் சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மைகள் அவருக்கு இருக்காது. இந்த இடத்துல செவ்வாய் எடுத்துடுறேன். ஆக ஒரு நிலையில எங்கே யாரை எப்படி அவர் சுபத்துவப்படுத்த போகிறார் என்பதற்காக எங்கே அவருக்கு எந்த தொடர்புகள் கிடைக்கிறது, குறிப்பாக சனியோடைய தொடர்புகளா? ராகு இங்கே இருக்கிறாரு, பதிமூணு பாயிண்ட் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரியில ஒரு நட்சத்திர தூரத்தில் இருக்கிறார். எங்கே நட்சத்திரத்தை கொண்டு வரேன் தெரியுதா? நட்சத்திரம்ன்றது வாயிலே வராது. ஆனால் அந்த டிகிரி கணக்கில் வரும்போது நட்சத்திர தூரம்னு பதிமூணு பாயிண்ட் ரெண்டு டிகிரின்னு கொண்டு வரேன்னா தூரத்தை அளவிட மட்டுமே நட்சத்திரம். தூரம் இல்லாமல் எப்படி சொல்றது? ஒரு அடையாள பேர் இருக்கணும்ல. சிங்கப்பூர், என்னது சிங்கப்பெருமாள் கோயில், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, செங்கல்பட்டை தாண்டினவன திண்டிவனம், திண்டிவனத்துக்கு செங்கல்பட்டுக்கு நடுவில் மேல்மருவத்தூர், இப்படிலாம் சொல்கிறோம்ல. அந்த பேர் அடையாள பேர் சொல்கிறோம் இல்லையா? அந்த அடையாள பேர்களுக்காக மட்டுமே நட்சத்திரமும் அதனுடைய பாதங்களும், வேறு எதற்காகவும் இல்லை. அப்போ இந்த இடத்துல சனியின் கர்ணகடூர பார்வை நடுமத்தி டிகிரியில் நூற்றி எண்பது டிகிரி பார்வைக்குள்ள ஐந்து டிகிரிக்கு அளவிற்குள்ள குரு அந்த இடத்துல நிறைய பங்கப்படுகிறார் என்று அர்த்தம்.